தண்ணி கூட பாயும். அப்படின்னா வவுனியா யாழ்ப்பாணம் பக்கம் யாரும் போகிறதா இருந்தால் தயவுசெய்து தங்களோட சொந்த வாகனத்தில் போகாதீங்க.
மழையை பார்க்கணுன்னு வெளியே வந்தா வானம் வருதா?
ரெண்டு நாளாக பெய்த கடும் மழைக்கு ரோட்டெல்லாம் மூடி தண்ணி பாய வலிக்கிட்டு நானும் வீட்டை இருந்து பார்த்தா போர் அடிக்கிட்டு சரி வெளியே வருவோம்னு வெளியே வந்து பார்த்தா பார்க்குற இடம் முழுக்க தண்ணியும் வெள்ளமுமாக தான் இருந்துச்சு. மழை கூடினா வருஷம் வருஷம் இப்படி நடக்கிறது. இது மூன்றாவது தடவை நான் பார்க்குறது. இது ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு மழை பெய்யும்னு சொல்கிறாங்க. இப்போ இன்னும் தண்ணி கூடுமென்னு நான் நினைக்கிறேன். பாலத்துக்கு அங்கால ரோட்டை மேவி பாஞ்சு வந்தது அப்படின்னு ஒரு சில வாகனங்கள் வந்தது. இன்றைக்கு நாளைக்கும் கடுமையாக பெய்யா இன்னும் மேலே தண்ணி கூட பாயும். அப்படின்னா வவுனியா யாழ்ப்பாணம் பக்கம் யாரும் போகிறதா இருந்தால் தயவுசெய்து தங்களோட சொந்த வாகனத்தில் போகாதீங்க. டொல்ஃபினே இறங்கி உருட்டிக்கொண்டு வந்தவங்க எல்லோரும். எல்லா வாகனங்களும் ரோட்டை பிளாக் பண்ணி நின்றது. ஃபுல்லாக ரோடு முழுக்க வாகனங்கள். சில வாகனங்கள் திரும்பி போய் வந்துட்டு திரும்பி திருப்பி கொண்டு தங்களோட வந்த வழியை பார்த்து போய் கொண்டு வந்தவங்க. அதனால் வவுனியா யாழ்ப்பாணம் யாரும் போகிறதா இருந்தால் பஸ்ஸில் போங்க. பஸ்ஸில் போகலாம். பஸ்ஸும் சில நாள் நாளைக்கு போகிறது இன்னும் ஹெவியாக மழை பெஞ்சா கூடுதலாக இந்த நேரத்தில் உங்களோட பிரயாணத்தை த தவிர்த்து கொள்வது நல்லது. தவிர்க்க இல்லாட்டி நீங்கள் பெரிய வாகனங்களில் போகலாம். பெரிய வாகனங்கள் போய் வரும். சில பேர் வாகனங்களை தள்ளி கொண்டு ஸ்டார்ட் பண்ணாமல் உருட்டி கொண்டு போனாங்க, தள்ளி கொண்டு. சில பேர் வாகனங்கள் நெஞ்சால விட்டுட்டு தெரிஞ்சாக்கள்கிட்ட வீட்டை விட்டுட்டு நடந்து போகிறாங்க. சில பேர் பஸ்ஸில் ஏறியும் போகிறாங்க. சில வாகனங்களை டிராக்டரில் கட்டி ஏற்றி கொண்டு போகிறாங்க. கார் பைக்கெல்லாம் டிராக்டரில் கட்டி ஏற்றுற நிலைமை தான் வரும். இந்த நிலைமையை தவிர்க்கணும்னா நீங்கள் ரெண்டு நாளைக்கு மழை விடும் மட்டும் பயணத்தை தவிர்க்கிறது. அப்படி நீங்கள் பயணம் செய்ய போகிறீங்கன்னா சொந்த வாகனத்தில் பயணம் செய்யாமல் இருந்தால் சரி.